தமிழர் பாரம்பரிய உடையில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ரோட் ஷோ மேற்கொண்டு வருகிறார். அவருக்கு மக்கள் உற்சாக முழக்கம் எழுப்பி வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், தொடர்ந்து நீங்கள் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நரேந்திர மோடி கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை வந்தடைந்திருக்கின்றார். அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களுடைய உற்சாகமான அந்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு கோவிலை வந்தடைந்திருக்கின்றார். கோவிலில் ஏராளமான ஏற்பாடுகள் பிரதமருக்கு செய்யப்பட்டிருக்கின்றன. சைவ சித்தாந்தமும் சோழர்கள் ஆட்சியும் என்ற தலைப்பிலே ஒரு கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த கண்காட்சி அரங்கிற்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்றடைய இருக்கின்றார். அந்த கண்காட்சி அரங்கிலே சோழர்களை பற்றிய கல்வெட்டுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. சோழர்கள் எந்த நாட்டையெல்லாம் வெற்றி கொண்டார்கள் என்பதை ஆவணப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஏனென்றால் இந்த பயணம் என்பது பிரதமருடைய பயணத்தின் மூலமாக கங்கை கொண்ட சோழபுரம் மட்டுமல்லாமல் அந்த கோ நகரை உருவாக்கியிருந்த ராஜேந்திர சோழனுடைய புகழ் ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கும் சென்றடைய இருக்கின்றது. அதன்படி சோழர்களை பொறுத்தவரை அவர்களுடைய ஆட்சி தனித்தன்மை கொண்டது. தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவின் பல்வேறு இடங்களிலும் மன்னர்கள் ஆட்சி நடத்தும் பொழுது அவர்களுடைய ஆட்சி தனித்தனியாக வெவ்வேறாக இருக்கும். சோழர்கள் தான் வளநாடு என்கின்ற கட்டமைப்பை உருவாக்கி ஆட்சி நடத்தியவர்கள். அதற்கேற்ப பல்வேறு நீர்நிலைகளை அமைத்தவர்கள். பல்லவர்களும் கூட பல்வேறு நீர்நிலைகளை அமைத்திருந்தாலும் சோழர்கள் உருவாக்கிய நீர்நிலை என்பது கிட்டத்தட்ட ஒரு சங்கிலி தொடர் போல ஒவ்வொரு நீர்நிலையும் நிரம்பிய பிறகு அதிலிருந்து உபரி நீர் வெளியேறி அடுத்தடுத்த நீர்நிலைகளை நிறைத்துவிடும். அது போன்ற ஒரு தொழில்நுட்பம் கொண்டவர்களாக சோழர்கள் மட்டும்தான் இந்திய நிலப்பரப்பிலே ஆட்சி நடத்தியவர்களாக இருந்தார்கள். காவிரி மற்றும் கொள்ளிடம் என்று இரண்டு நதிகளை மையப்படுத்திய ஒரு ஆட்சியாக சோழர்களுடைய இந்த ஆட்சி அமைந்திருந்தது. இன்னும் சொல்ல போனால் அந்த கொள்ளிடக்கரை அருகில் இருக்கக்கூடிய நகரமாகத்தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கின்றது. காவிரிக்கு அப்பாற்பட்டு கொள்ளிடத்தோடு அந்த தலைநகரை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ராஜேந்திர சோழன் தஞ்சையிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு தலைநகரை மாற்றியிருந்தார் என்றெல்லாம் சொல்லப்படும். அதெல்லாம் வரலாற்று செய்திகள். இந்த நேரத்தில் தான் பிரதமர் நரேந்திர மோடி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். வடக்குக்கும் தெற்குக்கும் இருக்கக்கூடிய வரலாற்றை இணைக்கக்கூடிய விதமாக கங்கை நதி நீரோடு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். பிரதமர் அவர்கள் அந்த கண்காட்சி அரங்கை சென்றடைந்திருக்கின்றார். இன்னும் சற்று நேரத்தில் கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரங்குகளில் இருக்கக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட இருக்கின்றார். இதற்காக கண்காட்சி அரங்கம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாம் பார்க்கின்றோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சோழர்களுடைய பெருமிதங்களை பார்த்தறிந்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அங்கு ஆன்மீகமும் இருக்கின்றது, தமிழர்களுடைய பண்பாடும் இருக்கின்றது, தமிழர்களுடைய வீரமும் இருக்கின்றது. இதுதான் அவர் சுட்டிக்காட்டக்கூடிய இடம்தான். மலேசியா வரை வென்று கடாரம் கொண்டான் என்ற பெருமிதத்தை, பட்டத்தை ராஜேந்திர சோழன் ஏற்பதற்கு காரணமாக இருந்த அந்த பகுதிகளை எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு அங்கிருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள் எடுத்து கூறுகின்றார்கள். பல்வேறு தெய்வ திருமேனிகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு காட்டுகின்றார்கள். சைவத்தை காத்தவர்கள், தமிழ் நிலத்திலிருந்து தேவாரத்தையும் திருவாசகத்தையும் உருவாக்கி கொடுத்தவர்கள், மொழியோடு சேர்த்த ஆன்மீகத்தையும் இரு கண்ணாக காத்த அந்த நபர்களுடைய ஆன்மீக அறச்சான்றோர்களுடைய திருவுருவ படங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. பல்வேறு அந்த கலை அம்சங்களை விளக்குகின்றார்கள். தஞ்சை பெரிய கோவிலுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் என்ன, இதனுடைய விமானம், அதாவது அந்த கோபுரத்தினுடைய மேற்பகுதியினுடைய சிறப்புகள் என்ன என்பதை எடுத்து கூறுகின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய அந்த நடராஜர் சிலையை பார்க்கின்றோம். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜர் சிலை, அதில் பல்வேறு நுட்பங்கள் இருந்தன. சோழ மன்னர்கள் முடிசூடுவது கூட அந்த தில்லை நடராஜர் கோவிலில் தான். ராஜேந்திர சோழன் உட்பட அனைத்து சோழ மன்னர்களும் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் என்று சொல்லப்படக்கூடிய சிதம்பரம் கோவிலில் தான் தில்லை வாழ் அந்தணர்கள் முடிசூடி வைப்பார்கள். அதற்கேற்ப அந்த தெய்வ திருமேனியையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டு வருகின்றார். இது மட்டுமல்லாமல் அங்கு பல்வேறு இந்த திரிபுர சுந்தரி உள்ளிட்ட தெய்வ திருமேனிகளுடைய திருவுருவப் படங்களையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டு வருகின்றார். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருவாசகர் என்று சைவம் காத்த அந்த 4 பெருமக்களுடைய வரலாற்றை எடுத்துக் கூறக்கூடிய அந்த ஆவணங்களை எல்லாம் பிரதமருக்கு வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்துக் கூறி வருகின்றார்கள். சிவபெருமான் லிங்க வடிவில் வணங்கப்படுவது, பார்வதி தேவியோடு சேர்த்த வடிவில் வணங்கப்படுவது, பெருவுடையாராக வணங்கப்படுவது, அது மட்டுமல்லாமல் சோழ மன்னர்கள் தில்லைவாழ் அந்தணர்களால் முடிசூட்டப்பட்டது என்று ஒவ்வொரு காட்சியையும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு நம்முடைய அந்த தொல்லியலாளர்கள் எடுத்து கூறி வருகின்றார்கள். அதே போன்று சிதம்பரம் நடராஜரினுடைய நடன கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று ஆவணங்களையும் பார்வையிட்டு வருகின்றார்கள். கங்கை கொண்ட சோழபுரத்தின் கோவிலினுடைய மாதிரியை பிரதமருக்கு எடுத்து கூறுகின்றார்கள். ராஜேந்திர சோழன் ஏன் இந்த பாணியிலே கோவிலை கட்டினார், இந்த பாணி என்பது எந்த வகையில் மாறுபட்டது, வட இந்திய கட்டுமானங்களுக்கும் தென்னிந்திய கட்டுமானங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாட்டினுடைய அடையாளமாக இருக்கக்கூடியது இந்த கங்கை கொண்ட சோழபுரம். அவர் சுட்டிக்காட்டக்கூடிய இடம்தான் மலேசிய நிலப்பகுதி. அதில் வண்ணமிடப்பட்டிருக்கக்கூடிய நிலங்கள் தான் ராஜேந்திர சோழன் படையெடுத்து சென்ற இடங்கள். அவ்வாறு படையெடுத்து செல்லும் பொழுது நிலப்பகுதியிலே அவர் குதிரைப்படை கொண்டு செல்வார். அது கடலுக்கு செல்லும் பொழுது யானைப்படை கப்பலில் ஏற்றி கொண்டு செல்வார்கள். அதன் பிறகு கப்பல் நிலப்பகுதியை சென்றடைந்த பிறகு யானைகளை கீழே இறக்கி யானைகளை கொண்டு அந்த நிலப்பகுதியை வெற்றி கொண்டு ஆட்சி நடத்தினார்கள். ஒட்டுமொத்த தெற்கு ஆசியா முழுவதிலும் புலிக்கொடி பறக்க வைத்த மன்னனினுடைய நிலப்பகுதிக்கு வந்திருக்கின்றார் பிரதமர் நரேந்திர மோடி. தொல்லியலாளர்கள் மிக தெளிவாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த சான்று ஆவணங்களை எடுத்துக் கூறக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். அருகில் இருக்கக்கூடிய நகரம் தான் தில்லை என்று அழைக்கப்படக்கூடிய சிதம்பரம் நகரம். ராஜேந்திர சோழன் உட்பட அனைத்து சோழ மன்னர்களும் முடிசூடி கொண்டது தில்லைவாழ் அந்தணர்கள் மூலமாகத்தான். அந்த தில்லைவாழ் அந்தணர்களால் வணங்கப்பட்ட தில்லை நடராஜர் திருமேனியையும் பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டு வருகின்றார். அது மட்டுமல்லாமல் நின்ற கோலத்தில், நடன கோலத்தில் பல்வேறு தெய்வ திருமேனிகளுடைய படங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கின்றார். சேர மன்னன் அந்த அவர்களுடைய அரசாட்சியினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த கலை சார்ந்த நிகழ்வுகளையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டு வருகின்றார். இலங்கையை வென்றது, இலங்கையிலிருந்து மலேசியா வரை சென்று வென்றது உட்பட அனைத்து காட்சிகளையும் பிரதமருக்கு தொல்லியலாளர்கள் எடுத்து கூறி வருகின்றார்கள். ஆளுநர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டவர்கள், தமிழகத்தினுடைய அமைச்சர், நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, தொல்லியல் துறை மீது மிகுந்த ஆர்வம் கொண்டவர், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களும் பிரதமரோடு வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கின்றோம். நிறைய பல்வேறு சிவாச்சாரியர்கள் தொடர்பான படங்கள், கண்ணப்ப நாயனார் குறித்த படங்கள் என்று ஏராளமான படங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்துமே தமிழ் மொழியினுடைய பெருமையை எடுத்து கூறுகின்றன, தமிழர்களுடைய ஆன்மீக பணியை எடுத்து கூறுகின்றன, தமிழர்களுடைய கலை மற்றும் கட்டுமானங்களை எடுத்து கூறுகின்றன, தமிழர்களுடைய குறிப்பாக சோழர்களுடைய அரசாட்சி எப்படி இருந்தது என்பதை எடுத்து கூறுகின்றன, தமிழர்களுடைய வீரத்தை பறைசாற்றுகின்றன. அதன் மூலமாகத்தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு சோழர்களுடைய பெருமிதங்களை எடுத்து கூறக்கூடிய அந்த தெய்வ திருமேனிகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. பூரண கும்ப மரியாதையுடன் பிரதமருக்கு கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய ஆன்மீக தளத்திற்கு வருகை தந்த அவருக்கு வரவேற்பினை வழங்கியிருந்தார்கள் சிவாச்சாரியார்கள். அதன் தொடர்ச்சியாக தில்லைவாழ் நடராஜர் சிலை உட்பட தமிழகத்தினுடைய தொன்மைமிக்க அடையாளங்களை எல்லாம் பிரதமர் அவர்கள் பார்வையிட்டு வருகின்றார். வேட்டி சட்டை அணிந்திருக்கின்றார். தமிழ்நாட்டிற்கு வரும்பொழுது தமிழர்களுடைய மரபுப்படி உடை அணிவதை வழக்கமாக வைத்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இந்த முறையும் தமிழர்கள் தங்கள் பாரம்பரியப்படி வரவேற்பு வழங்கினார்கள். தமிழர்களுடைய வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு தமிழராகவே உடை அணிந்து பிரதமர் நரேந்திர மோடி இந்த பெருமிதங்களை எல்லாம் பார்வையிட்டு வருகின்றார். இது ஒரு கண்காட்சி அரங்கு. இந்த அரங்கிற்குள்ளாக சோழர்களுடைய செப்பேடுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கின்றன. சோழர் காலத்தில் எழுதப்பட்டிருந்த அந்த செப்பேடுகளில் தான் அப்போது எப்படி சோழர்கள் இந்த நாட்டை ஆட்சி நடத்தினார்கள் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கும். சோழர்களில் எப்படியெல்லாம் வாரிசு உரிமைப்படி அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் என்பதும் எழுதப்பட்டிருக்கும். சோழர் ஆட்சியிலே எப்படி போர் வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டார்கள், சோழர்களுடைய படை வீரர்கள் எப்படி இருப்பார்கள், சோழர்கள் படையணியிலே எந்தெந்த படையெல்லாம் இருந்தன, குதிரைப்படை இருந்தது, கப்பல் படை இருந்தது, யானைப்படை இருந்தது, வாட்படை இருந்தது என்று பல்வேறு படை வீரர்கள் இருந்தார்கள் சோழர்கள். உலகத்தின் யாராலும் வெல்ல முடியாத மன்னனாக சோழ மன்னர்களில் ராஜேந்திர சோழன் திகழ்ந்தது எவ்வாறு என்பதையெல்லாம் எடுத்து கூறியிருக்கின்றார்கள் இந்த தொல்லியலாளர்கள். அது மட்டுமல்லாமல் ராஜேந்திர சோழன் அவர்கள் நடத்தியிருந்த படையெடுப்பை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு. ராஜேந்திர சோழனை பொறுத்தவரை தமிழகத்தில் இருந்து இன்றைய நில வரைபடத்தை வைத்து பார்த்தோம் என்றால் ஆந்திராவை வென்றார், தெலுங்கானாவை வென்றார், ஒடிசாவை வென்றார், மேற்கு வங்கத்தை வென்றார், பீகாரை வென்றார். எனவே இமயத்தினுடைய அடிவாரம் வரை சென்று வென்ற மன்னனாக சோழ மன்னர்களில் இருக்கக்கூடியவர் ராஜேந்திர சோழன். மிகச்சரியாக ராஜேந்திர சோழன் வடக்கு நோக்கிய படையெடுப்பை நடத்தி தான் சென்ற இடங்களில் இருந்த மன்னர்களை எல்லாம் வெற்றி கொண்டு புலிக்கொடியை நாட்டி திரும்பிய அதே காலகட்டத்தில் தான் கைபர் கணவாய் வழியாக, போலன் கணவாய் வழியாக படையெடுப்புகள் எல்லாம் வந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுவார்கள். ஒருவேளை ராஜேந்திர சோழன் இப்போதைய பீகார் நிலப்பகுதியோடு தன்னுடைய வெற்றியை நிறுத்திக் கொள்ளாமல் தொடர்ந்து இமயத்தினுடைய அடிவார பகுதியில் படை நடத்தி சென்றிருந்தால் இந்தியாவில் அடுத்த ஒரு 600 ஆண்டுகளுக்கு நிகழ்ந்திருந்த அந்த படையெடுப்புகள் வெளியில் இருந்து வந்த படையெடுப்பாளர்கள் இந்திய நிலப்பகுதியில் கால்பதிக்க முடியாமல் போயிருக்கும். ஆனால் ராஜேந்திர சோழன் வடக்கு நோக்கிய படையெடுப்பை பீகாருடன் நிறுத்தி கொண்டார். இமயத்தினுடைய அடிவாரம் தொட்ட பிறகு அதை நிறுத்திவிட்டு கிழக்கு ஆசிய நாடுகளை நோக்கிய தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடங்கிவிட்டார். அதன் காரணமாகத்தான் படையெடுப்பாளர்களால் இந்திய நிலப்பகுதிக்கு உள்ளாக வந்திருக்க முடிந்தது. ஒருவேளை ராஜேந்திர சோழன் இன்னும் தொடர்ந்து அந்த நிலப்பகுதி, அதாவது பீகாரை கடந்து மேலும் தன்னுடைய படையெடுப்பை வடக்கு நோக்கி நகர்த்தி சென்றிருந்தால் இந்தியாவிற்குள் வெளிநாட்டு படையெடுப்பாளர்கள் யாருமே வந்திருக்க முடியாது. கிட்டத்தட்ட 1700 1800 வரை பல்வேறு மன்னர்கள் வெளியிலிருந்து வந்தவர்கள் இந்தியாவை ஆட்சி நடத்தியிருந்தார்கள். அவர்களுடைய மூதாதையர்களையே ராஜேந்திர சோழன் தோற்கடித்திருப்பார். ஆனால் வரலாற்றில் அந்த ஒரு நிகழ்வு நடைபெறாமல் போய்விட்டது. ராஜேந்திர சோழன் என்ன காரணத்தாலோ ஒடிசா உள்ளிட்ட நகர அந்த பகுதிகளை எல்லாம் வெற்றி கொண்ட பிறகு, கலிங்க படையெடுப்பு, கலிங்கர்களை வெற்றி கொண்ட பிறகு, மேற்கு வங்கத்தில் ஆட்சி நடத்திய அவர்களை வெற்றி கொண்ட பிறகு பீகார் மாநிலத்தோடு தற்போதைய நில வரைபட பகுதி பீகார் பாடாலிபுத்திரம் அந்த காலகட்டத்தில் இருந்தது. அந்த நிலப்பகுதி வரை சென்ற பிறகு தன்னுடைய படை அணியை கிழக்காசிய நாடுகளை நோக்கி திருப்பி விட்டார். கடற்பயணங்களை மேற்கொண்டார். கடல் போரிலே ஈடுபடுவதற்கு ஆர்வம் காட்டத் தொடங்கினார். எனவேதான் அவர் அந்த மலேசியா, கடாரம் என்று சொல்லப்படக்கூடிய நிலப்பகுதி, கம்போடியா உள்ளிட்ட இடங்களிலெல்லாம் இன்று நாம் பார்க்கின்றோம். கம்போடியாவிற்கும் தாய்லாந்திற்கும் சண்டை நடக்கின்றது என்ற செய்தியை நாம் பார்க்கின்றோம். ஏன் சண்டை நடக்கின்றது என்றால், அங்கே இருக்கக்கூடிய சிவாலயம் யாருக்கு சொந்தமானது என்று எங்கேயோ இருக்கக்கூடிய தாய்லாந்துக்காரர்களும் கம்போடியா நாட்டவர்களும் இன்று சண்டை போட்டுக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த செய்தியையும் பார்க்கின்றோம் இன்றைய நாளிலேயே. அங்கே சென்று யார் கோவில் கட்டினார்கள்? எங்கேயோ இருக்கக்கூடிய கம்போடியாவிலே இந்து கோவில் எப்படி வந்தது? எங்கேயோ இருக்கக்கூடிய தாய்லாந்து நாட்டிலே சிவன் கோவில் எப்படி வந்தது என்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கும். அதற்கு எல்லாம் காரணம் இந்த ராஜேந்திர சோழன் தான் என்பதையும் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ராஜேந்திர சோழன் வாழ்ந்த நிலப்பகுதிக்கு பிரதமர் வந்திருக்கக்கூடிய இதே நாளில்தான் நாம் அந்த செய்தியையும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தாய்லாந்து, கம்போடியா என்ற இரண்டு நாடுகளுக்கிடையே ஆன்மீக தலங்களை சிவபெருமானினுடைய கோவில் யாருக்கு சொந்தமானது என்பதை முன்வைத்து போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவு பல்வேறு நாடுகளுக்கும் சென்று அந்த நாடுகளை வெற்றி கொண்டு ஆன்மீக நிலையங்களை கட்டியவர்கள் சோழர்கள். இன்றைய சீனாவினுடைய தென்பகுதியில் கூட சோழர்கள் கட்டிய கட்டுமானங்கள் இருக்கின்றன. சோழர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகள் இருக்கின்றன. அந்த அளவு சோழ பெருமன்னர்கள் ஒட்டுமொத்த தெற்கு ஆசியாவையும் ஆட்சி செலுத்தியவர்கள். வரலாறு என்பது ஏதோ புத்தகங்களில் எழுதி வைத்துக் கொள்வது கிடையாது. ராஜேந்திர சோழனை போன்று, ராஜராஜ சோழனை போன்று கல்மேல் எழுத்துகளாக அவர்கள் காலத்திற்கும் நிலைத்திருக்க வேண்டும். 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் ராஜேந்திர சோழன் என்பவர் எப்படி போர் நடத்தினார், ராஜேந்திர சோழன் நடத்திய போர்களுடைய ஆதாரங்களாக இவையெல்லாம் நின்று கொண்டிருக்கின்றன. ராஜேந்திர சோழன் எழுப்பியிருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்டுமானத்திலும் நாம் பார்க்கக்கூடிய, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிடக்கூடிய இந்த ஒவ்வொரு கட்டுமானத்திலும் ஆதாரப்பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக அவர் கொண்ட வெற்றியினுடைய சான்றுகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. கல் எழுத்துகளாக அவையெல்லாம் நிலை பெற்றிருக்கின்றன. சிற்பங்களாக அவர் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன.
கங்கை நதிக்கரை வரை அவர் சென்று வெற்றி பெற்று திரும்பியதனுடைய அந்த சான்று ஆவணங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் ராஜேந்திர சோழனை பொறுத்தவரை தன்னுடைய மெய்கீர்த்தியிலே, அதாவது ஒரு செய்தியை சொல்வதற்காக கல்வெட்டை வடிக்கும் பொழுது அந்த கல்வெட்டினுடைய தொடக்கத்தில் யார் அந்த கல்வெட்டை அங்கீகரித்த மன்னர்கள் என்பதை எழுதுவார்கள். அதுதான் மெய்கீர்த்தி. அந்த மெய்கீர்த்தியிலேயே ராஜேந்திர சோழனை பொறுத்தவரை அவர் இலங்கையை வெற்றி கொண்டது, அதாவது ஈழத்தை வெற்றி கொண்டது, பல்வேறு வடபகுதி மன்னர்களை வெற்றி கொண்டது, தான் நடத்திய போர்கள் அனைத்திலும் வெற்றி கொண்டது உட்பட பல்வேறு வெற்றி சிறப்புகளை எல்லாம் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். கடாரம் கொண்டான் என்று தன்னை குறிப்பிட்டுக் கொண்டிருப்பார். அவை அனைத்துமே இன்றைக்கும் சான்ற ஆவணங்களாக இருக்கின்றன. ராஜேந்திர சோழன் கட்டி வைத்த கோவிலுக்காக 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் எங்கேயோ கடலுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு மன்னனினுடைய நிலத்தை தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார். கங்கை வரை சென்று கங்கையை வென்று கங்கை நீரை எடுத்து வைந்து கோ நகரத்தை உருவாக்கியிருந்த அரசனினுடைய நிலத்திற்கு கங்கை நதி நீரோடு பிரதமர் வந்திருக்கின்றார் என்பதுதான் பாரத தேசத்தினுடைய ஒற்றுமையை பறைசாற்றக்கூடிய, பாரத தேசம் தன்னுடைய பழம் பெருமைகளை தன்னுடைய மூதாதையர்களை ஒருபோதும் மறந்து விடாது என்பதை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு வரலாற்று நிகழ்வாக கங்கை கொண்ட சோழபுரத்திலே இன்றைய நிகழ்வு அமைந்திருக்கின்றது. தொடர்ந்து பிரதமர் அங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அங்கு இருக்கக்கூடிய பெருவுடையாரை பார்வையிடுகின்றார். பெருவுடையாரை சுற்றி இருக்கக்கூடிய சன்னதிகளை பார்வையிடுகின்றார். அங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண்காட்சி அரங்கினுடைய சிற்பங்களை பார்வையிடுகின்றார். அந்த அளவு பிரதமர் நரேந்திர மோடி தொல்லியல் சார்ந்து தமிழர்களுடைய பாரத தேசத்தினுடைய பேரரசுகளின் தொன்மையான வரலாற்றை அறிந்து கொள்வதில் ஆவலாக இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. மிக முக்கியமாக தில்லை நடராஜரினுடைய அந்த நடன கோலத்தில் இருக்கக்கூடிய சிற்பத்தை பிரதமர் நீண்ட நேரம் நின்று பார்த்தார். நாம் ஏற்கனவே பார்க்க முடிந்தது. கடந்த காலங்களில் பிரதமர் அவர்கள் வந்த பொழுதும் தில்லை நடராஜரினுடைய திருவுருவ மேனி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பரிசாக வழங்கப்பட்டிருந்தது. இந்த கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடியதுதான் தில்லையம்பதி என்று சொல்லப்படக்கூடிய சிதம்பரம். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த தில்லைவாழ் அந்தணர் 4000 பேர் என்று சொல்வார்கள். அவர்கள் மூலமாகத்தான் சோழ மன்னர்களுக்கு முடிசூட்டப்பட்டது. அந்த தில்லைவாழ் நடராஜரினுடைய சிலையையும் பார்வையிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, சோழ மன்னர்களுக்கு முடிசூட்டப்பட்டதினுடைய தில்லையில் தற்போதும் இருக்கக்கூடிய சிதம்பரம் கோவிலினுடைய சிற்பம் ஒன்றும் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிற்பத்தை காட்டி பிரதமர் நரேந்திர மோடிக்கு அங்கிருக்கக்கூடிய தொல்லியலாளர் விளக்கம் அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. எனவே இதன் மூலமாக அவர் என்ன சொல்லி இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ராஜேந்திர சோழன் உட்பட அனைவரும் இந்த நகரத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோவிலில் தான் முடிசூட்டிக் கொள்வார்கள். தில்லை என்பது அப்பொழுதே ஒரு மிகப்பெரிய சிவத்தலமாக இருந்தது என்பதை பிரதமருக்கு அவர்கள் சொல்லியிருக்கக்கூடும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து அங்கு வலம் வந்து கொண்டிருக்கின்றார். பூரண கும்ப மரியாதை பிரதமர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். சிவாச்சாரியர்கள் அதை வழங்குகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.